நம்ம பண்ணக்கூடாது. சரியா? ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு?
சார், டைகர்ஸில் இப்போ மேல் டைகர், ஃபீமேல் டைகர் எப்படி ஐடென்டிஃபை?
ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாமா? இப்போ ஆண் சிங்கம் பெண் சிங்கம் அப்படி இருக்குது. உட்காருமா. நீங்கள் கரெக்டான மெச்சூர்டு மேல் டைகர் பார்த்தீங்கன்னா பார்க்கறக்கு அவ்வளவு அழகாக இருக்கும். சைடில் சின்ன ரோமங்கள் இருக்கும். அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ்லேயே பியூட்டி அப்படின்றது மேல் தான், ஃபீமேல் கிடையாது. ஃபீமேல் பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் டயர்டாக இருப்பாங்க. இவ்வளோ ஹைட்டோ இவ்வளோ பாடி வெயிட்டோ இருக்க மாட்டாங்க. ஈஸியாக நமக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியும். சப்போஸ் இன்டைரக்டாக இருந்தால் நான் சொன்னேன் இல்லையா, அந்த கால்பாடுன்ற போது ஸ்கொயராக கிடைக்கும். பெண்ணாக இருந்தால் லென்த்துக்கு அதிகமாக இருக்கும், வித்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
சார், இப்போ வந்து எத்தனை டைகர் இருந்தால் அது டைகர் ரிசர்வ்னு சொல்லுவாங்க சார்?
அல்ல, ஒன்று ஒரு டைகர் இருந்தாலும் டைகர் ரிசர்வ் தான். இந்த டைகர் ரிசர்வோட இரு தம்பி, இது டைகர் ரிசர்வோட என்ன பேர் காரணம் என்ன அப்படின்னா, ஒரு டைகரை பாதுகாக்கும் போது அதுக்கு கீழே இருக்கிற ஃபுட் செயினில் இருக்கிற எல்லா உயிரினங்களும் ஹைலி ப்ரொடெக்ட் பண்ணுறது தான். ஓகேவா? அங்கே டைகர் மட்டும் பாதுகாப்பு கிடையாது. அங்கே டைகர் இருக்காங்கன்னா காட்டு மாடுகள் அங்கே இருக்காங்க, அது கீழே புல்லுக இருக்காங்க, டிகம்போஸ் செய்யக்கூடிய பாக்டீரியாஸ் ஃபங்கஸ் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. அப்படி ஹைலி ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் ஒரு டைகர் ரிசர்வ். நிறைய டூரிஸ்ட் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, என்ன சார் டைகர் ரிசர்வ்னு சொல்கிறீங்க, இங்கே ஒரு டைகருமே காணாம. நம்ம இது லாக்கிங் கிடையாது இல்லையா? அவங்க சுதந்திரமாக இருக்காங்க. கடலுக்குள்ளே குண்டூசி போட்ட மாதிரி இருக்கும், தேடி எடுக்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் சொல்லணும்னு இன்னும் நிறைய நேரம் ஆகும். ஓகே, சில காடுகளுக்குள்ளேயெல்லாம் உங்களால் போகவே முடியாது. ஒன்லி டூரிசம் ஏரியா மட்டும்தான் உங்களால் போக முடியும். Interior educational purpose by walk அதெல்லாம் இருக்குது. ஓகே, அப்படி வந்தால் மட்டும்தான் அதுக்கு பர்மிஷன் கொடுக்கும்.
இந்தியாவில் இருக்கிறதுல எந்த டைகர் ரிசர்வ் சார் ரொம்ப பெருசா இருக்கு?
இந்தியாவில் நார்த்து உங்களுக்கு ஜிம்கார்க் அதெல்லாம் ரொம்ப பெருசு. ஃபஸ்ட்டு டைகர் ரிசர்வ் அவங்க தான். சிம்கார்ப யார் தெரியுமா? சிம்கார்பட்
தெரியும் சார்.
தெரியும் சார், சம்பாவத் டைகர் வந்து.
சம்பாவத் டைகர் 436 மக்களை போட்டுரும். எதுக்குன்னா ஒருத்தன் வந்து தப்பா அதை கொல்லணும்னு நினைச்சு அதோட பல்ல உடைச்சிருவான். அதனால சாப்பிட முடியாம நம்ம மனுஷன்.
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மேனீட்டர் டைகரை கொண்டவர் தான் அவர். ஓகே, பெஸ்ட்டு ஹண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மேனீட்டர் டைகர் தான் அவங்க கொண்டிருக்காங்க. அவர் தான் ஃபஸ்ட்டே பாதுகாக்கணும் அப்படின்னு கொண்டு வந்ததே அவர் தான். ஏன்னா ஒரு டைகர் இல்லாத காடு வேஸ்ட்டு அப்படின்னு வரும் அவர். அதனால தான் அவர் பேரில் ஒரு சப்ஸ்பீசிஸ், அதாவது 9 சப்ஸ்பீசிஸ் டைகர் இந்த வேர்ல்டில் இருந்திருக்கு. ஓகே, இப்போ நம்ம பேந்திரா டைக்ரிஸ் சப்ஸ்பீசிஸ் டைக்ரிஸ் மாதிரி 9, இப்போ 3 உலகத்திலேயே இல்லை, அழிஞ்சு போச்சு. அது குழந்தைகளுக்கு நாங்கள் சொல்கிறதுக்கு வேண்டிய ஒரு ஷார்ட் ஃபார்ம், நாங்கள் ஒரு ஷார்ட்டாக ஒரு பேர் சொல்லுவோம். அந்த பேரில் வண்டி ஓடுது, ஜேசிபி.
ஓகே, ஜேசிபி பார்த்துருக்கீங்களா? நாங்கள் இப்போ சொல்கிறது 3 ஐலண்டு, 3 தீவுகளில் வாழ்ந்துட்டு இருந்த 3 tiger. Javan tiger, Caspian tiger and Bali tiger மூணுமே இந்த உலகத்தில் இல்லை. இன்னொன்று ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? காட்டுக்குள்ளே வாழக்கூடிய டைகர் ஏசியாவில் மட்டும்தான் இருக்குது. ஓகே, நம்ம ஏசியாவில் தான் டைகர் இருக்குது, மற்ற காண்டினென்ட்டில் காட்டுக்குள்ளே. இப்போவும் ரிசர்ச் நம்ம எப்படி சீட்டா வச்சுட்டு ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கோமோ ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க, எதுவும் சக்ஸஸ் ஆகலை. வந்த சீட்டாலே இப்போ பாதி என்ன இல்லை.
உங்கள் ஊரில் இருக்கிற tiger reserve
Sir Meghamalai.
Meghamalai,
Sir Meghamalai Srivilliputhur and Meghamalai tiger reserve.
Srivilliputhur Meghamalai tiger reserve. Srivilliputhur Meghamalai, உங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் டைகர் பார்த்தீங்கன்னா 10 டைகர் கூட இருக்காது. ஆனால் எங்கள் கோயம்புத்தூரில் வந்து எங்கள் கோயம்புத்தூர் ஃபாரஸ்ட் டிவிஷனில் இப்போ 20 டைகர் இருக்குது. ஆனால் எங்களுக்கு டைகர் ரிசர்வ் கிடையாது, உங்களுக்கு டைகர் ரிசர்வ். ஸோ கவுண்ட் அல்ல முக்கியம், அதை எப்படி அதை அதை ஒட்டு டைகரை காப்பாற்றுற முயற்சியில் அந்த காட்டை காப்பாற்றணும் அப்படிங்கிறதா.
மெயினாக அதுதான் ஹேபிடேட்டை ஹைலி ப்ரொடெக்ட் பண்ணுறது தான். உட்காருங்க தம்பி.
சார் முடிச்சுக்கிறேன் சார்.
ஓகே சார், டைம் ஆச்சு.
சார், இப்போ ரிசர்வ், சாங்சுவரி, நேஷனல் பார்க் இப்படிலாம் இருக்குல்ல சார், இதை எப்படி சார் பிரிக்கிறாங்க?
அதாவது வித்தியாசம் இருக்குது சார். இப்போ உட்காருங்க தம்பி. ஒரு சாங்சுரி, ஒரு வனவிலங்கு சரணாலயன்றது ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டு இத்தனை ஏரியா வேணும்னு இல்லை, அதை ஹைலி ப்ரொடெக்ட் பண்ணுறான். இப்போ ப்ரொடெக்ட் பண்ணுறதுன்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கலாம். பட் ஸ்டில் ஒரு டைகர் ரிசர்வ் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அப்ரூவ்டு. மெயினாக பார்க்கணுன்னா NTCA அப்படின்னு ஒரு விங் இருக்குது, National Tiger Conservation Authority. Okay, இப்போ சாங்சுரியும் அப்கிரேட் பண்ணுறது தான் வேறு என்ன. ஏன்னா சாங்சுரி இருக்கும்போது டைகர் இருக்காங்க, இவங்களை அப்கிரேட் பண்ணும்போது இவங்களோட வாழ்வாதாரத்தை நம்ம ஹைலி ப்ரொடெக்ட் பண்ணோம்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா சுற்றியும் ஒன்றுமே இல்லை, இதுக்குள்ளே டைகர் இருக்குன்னா ஓகே, இத்தனை square kilometre. But still tiger reserve வேணும்னா மினிமம் 300 ஸ்கொயர் கிலோமீட்டர்னாச்சு மிகவும் பாதுகாக்கப்பட்ட, அதாவது கோர் ஏரியா சொல்லுவாங்க. பரம்பிக்குளம் பஃபர் அண்ட் கோர் இருக்குது, அதில் கோர் ஏரியா மட்டுமே 300 ஸ்கொயர் கிலோமீட்டர்னாச்சு வேணும். பஃபர் ஏரியான்றது மனுஷன் நடமாடுற இடம். ஓகே, அப்போ இங்கே டைகர் வரணும், இங்கே தாராளமாக வரும். பட் ஹைலி ப்ரொடெக்டட் ஏரியாங்க. அதனால் அதுக்குள்ளே சுப்ரீம் கோர்ட் ஆர்டரே இருக்குது, டூரிசம் அதுக்குள்ளே கிடையாது. சாங்சுரி நேஷ்னல் பார்க் ஒவ்வொரு வித்தியாசம், இவ்வளோதான், சின்னதாக.
ஒரு இந்தியாவுக்கு வந்து ஃபாரஸ்ட் ஆக்ட் ரொம்ப பழமையான ஆக்ட்.
1972 ஆக்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் பழையது
1922 ஒரு ஆக்ட் வரும். அதுக்கு பிறகு 1872லேயே வந்து தமிழ்நாடு ஃபாரஸ்ட் ஆக்ட்லாம் வந்துருச்சு.
ஆக்டுக இருக்குது.
அது என்ன பண்ணுதுன்னு கேட்டால், காட்டை பொதுவாக நம்ம வந்து மனிதர்கள் வாழக்கூடிய நிலப்பரப்பு இல்லாமல் காட்டை வந்து காட்டை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்காக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கும், வனத்துறையை உருவாக்கும். அந்த வனத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கிற எல்லா காடுமே ரிசர்வ் ஃபாரஸ்ட் தான். அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல சில உயிரினங்கள் அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்துல உயிரின செழுமை அதிகமா இருக்கு அப்படின்னா அதை சாங்சுரின்னு மாற்றுவோம். உங்க ஊர்ல இருந்த சாங்சுரி பேர் என்ன?
Sir
சாம்பல் அணில் சாங்சுரி, கிறிஸ்டல் ஜெயின் ஸ்குரில் sanctuary.
Grizzled giant squirrel.
அது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் சாம்பல் நிற அணில் சாங்சுரி, அது ஒரு சாங்சுரி. இந்த இப்போ நான் வந்திருக்கோம் ஆனைமலை புலிகள் காப்பகம் இதுக்கு முன்னாடி இருக்கு பேர் Indira Gandhi wild life sanctuary. இப்படி சாங்சுரியாக இருக்கும். இந்த சாங்சுரிங்கிறது வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்டை விட கூடுதல் பாதுகாப்பு கொடுப்பாங்க. இந்த ரிசர்வ் சாங்சுரிக்குள்ளார ட்ரைபல்ஸ் இருக்கலாம், மனித குடியிருப்பு இருக்கலாம், அப்படி இருந்தாலும் சாங்சுரின்னு அறிவிப்பாங்க. ஆனால் நேஷ்னல் பார்க், தேசிய பூங்கான்னு அறிவிச்சிட்டாங்கன்னா எதை அறிவிப்பாங்கன்னா அங்கே ஹியூமன் செட்டில்மெண்ட் இருக்காது, எந்த மனித குடியிருப்புமே இருக்காது. இந்திரா காந்தி வன உயிரின காப்பகத்தில் வைல்ட் லைஃப் சாங்சுரியில் இங்கே கிராஸ் ஹில்ஸ்னு ஒரு இடம் இருக்குது, அது வந்து சாங்சுரி, அது வந்து நேஷ்னல் பார்க். இங்கே வந்து கரியஞ்சோலைன்னு இருக்குது, கரியஞ்சோலை நேஷ்னல் பார்க், அங்கே மனுஷங்களே இருக்க மாட்டாங்க. சரிங்களா? இப்போ முதுமலைன்னு ஒரு வைல்ட் லைஃப் சாங்சுரி இருக்குது, அங்கே முக்குருத்தின்னு ஒரு பகுதி இருக்குது, அங்கே மனித குடியிருப்பே கிடையாது, அது நேஷ்னல் பார்க். இந்த reserve forest, sanctuary, national park இது எல்லாத்தையும் சேர்த்து டைகர் ரிசர்வ்னு அறிவிக்கலாம். டைகர் ரிசர்வ்க்குள்ளார அவர் சொன்ன மாதிரி கோர் ஏரியான்னு கொஞ்சம் இருக்கும், குறைஞ்சது 300 ஸ்கொயர் கிலோமீட்டர் கோர் ஏரியா வச்சுக்குவாங்க. அந்த கோர் ஏரியா இல்லாமல் பஃபரில் மனித குடியிருப்பு இருக்கும், ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருக்கும், சாங்சுரி இருக்கும், இது எல்லாம் சேர்ந்து டைகர் ரிசர்வ்னு அறிவிக்கலாம். முதல்ல கொஞ்சம் அறிவிப்பாங்க. இப்போ சத்தியமங்கலம் டைகர் ரிசர்வ் 2014 அறிவித்தாங்க. முதல்ல 500 ஸ்கொயர் கிலோமீட்டர் அறிவித்தாங்க. இன்றைக்கி அது 1450 ஸ்கொயர் கிலோமீட்டராக அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. முதுமலை வந்து முன்னாடி 325 ஸ்கொயர் கிலோமீட்டர் தான், இப்போ வந்து அது 650 ஸ்கொயர் கிலோமீட்டராக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. டைகர் ரிசர்வ் வந்து டைகர் ரிசர்வ்க்குள்ளார சாங்சுரி இருக்கும், டைகர் ரிசர்வ்க்குள்ளார ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருக்கலாம், டைகர் ரிசர்வ்க்குள்ளார நேஷ்னல் பார்க் இருக்கலாம். அப்படி தான் பார்த்தோம்.
சார், இயற்கை மரணம் புலிகள்ல ரொம்ப அபூர்வங்களா?
சார், நான் இது வரைக்கும் நமக்கெல்லாம் அதோட ஸ்கல்லும் கூடி நமக்கு கிடைக்காதுன்னா எங்கேயோவோ இருக்கும். இயற்கையாக சாகக்கூடியதுன்றது ரொம்ப அபூர்வமாக தான் இருக்கும்.
பரம்பிக்குளங்க யார்கிட்ட எந்த
ஏன்னா ஒன்று கொண்டு அடிச்சு செத்துரும்,
ஃபைட் தான் கண்டிப்பாக, ஃபைட் தான்,
பரம்பிக்குளம்
இல்லைன்னா மனுஷங்க அடிச்சு செத்துரும்.
ஃபைட் இல்லாமல் கண்டிப்பாக அது மெயின் ஃபைட்.
நிறையா வந்து இயற்கை மரணம் தான் சார் இருக்கும். ஆனால் அது இயற்கை மரணங்கள் இப்போ புலியினுடைய யானையினுடைய மரணத்தை போல புலியினுடைய மரணம் வந்து அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கப்பட மாட்டோம்.
கண்டே பிடிக்க முடியாது அதோட ஸ்கல் மட்டும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது.
அதில் வந்து இயற்கை மரணங்களில் என்னன்னு கேட்டால் ரொம்ப புலியை பொறுத்தளவு பொதுவாகவே வந்து நம்ம நேற்று பேசுகிற மாதிரி தான் ஒரு இந்த தாவர உண்ணியினுடைய வாழ்க்கையை விட ஊனுடைய வாழ்க்கை ரொம்ப சிரமமானது.
மணி கிளாஸ் முடிஞ்சது, வண்டி எடுத்துகிட்டு வந்துடு, போகலாம். ஆனப்பாடி ஆனப்பாடி.
தாவர உண்ணிக்கு தாவரம் இருக்கும் நிலையாக தேடி போகலாம்.
ஓகே.
ஊனுண்ணிக்கு அதனுடைய இறை வந்து நிலையாக இருக்காது, அது எங்கேயாவது மூவ் ஆகும் அல்லது ஒளிஞ்சுக்கும், இல்லாமல் கூட போயிடும். அப்போ ஒரு வயசான காலத்தில் சீக்கிரம், அதனால தான் ஒரு டைகர் எவ்வளோ காலம் இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்க, 30 வருஷம்னு சொன்னீங்க. ஆனால் எவ்வளோ சொன்னார் அவர்? 15 வருஷம்தான். இப்போ 2006 1411 புலி இருந்துச்சா இந்தியாவில் சொன்னாங்க. அதில் ஒரு புலி கூட உயிரோடு இருக்காது.
எல்லாம் செத்து போயிருக்கும். அவ்வளோதான் அதனுடைய வாழ்க்கை. புலியினுடைய வாழ்க்கை ரொம்ப காலம்தான். அதுக்குள்ளார அது குட்டி போடணும். அந்த குட்டி எவ்வளோ சிரமப்பட்டு வாழணும்னு சொன்னாங்க. அப்போ புலி எண்ணிக்கை அதிகரிக்கிறது வந்து எளியதல்ல. இயற்கையிலேயே அது பாதி செத்து போயிடும். அதுக்கு மேலே தான் பிழைச்சிருக்கோம். அப்படின்னா தான் காட்டை காப்பாற்றணும். காட்டை காப்பாற்றாத வாழ முடியும். காட்டை காப்பாற்றினா புலியை மட்டும் காப்பாற்ற மாட்டோம். அங்கே இருக்கக்கூடிய மானை காப்பாற்றணும், அங்கே இருக்கிற மரங்களை காப்பாற்றணும், அங்கே இருக்கிற புல்வெளியை காப்பாற்றணும். இது எல்லாத்தையும் காப்பாற்றணும்னா காட்டை காப்பாற்றலாம். இப்போ புலியை காப்பாற்றுவதன் மூலமாக காட்டை காப்பாற்றுகிறோம், காட்டை காப்பாற்றுவதன் மூலமாக புலியை காப்பாற்றுகிறோம். ரெண்டும் சேர்ந்தது.
Okay sir.
Life கர்வ்ன்றது இப்போ ஹைபிரிட்டாக பண்ணுறாங்கல்ல, அது
சார் அதெல்லாம் மனுஷனோட கண்டுபிடிப்பு. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாதுங்க.
அதெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் எந்த வேல்யூவும் கிடையாது சார். நீங்கள் என்ன
ஓகேங்களா? நம்ம சும்மா இல்லாமல் கரோனா வைரஸை இப்போது ஐஸ் உருவதுங்காட்டிக்கு தண்ணி தான் ஏறுதுன்னு இருக்கோம். அப்படி கிடையாதுங்க. இன்னியும் வந்து
எங்கேயாவது எக்ஸிட்டிவ் கன்சர்வேஷனில் இருக்கா?
எங்கேயும் கிடையாது.
எங்கேயுமே கிடையாது சார், எங்கேயுமே கிடையாது.
அதெல்லாம் நம்ம டெஸ்ட் அது இருந்ததுனாவே மாறிடும்.
அதெல்லாம் இருக்கவும் கூடாது. அதெல்லாம் கொண்டாந்தோம்னா அது பேராபத்து, பேராபத்துங்க அதெல்லாம்.
அது ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஆகும்.
ஓகே,
ஹேபிட்டோட பிரச்சனைகள் இருக்குது.
இப்போ வந்து இவ்வளோ நேரம் நம்மோடு திரு முருகன் அவர்கள் உண்மையிலேயே புலிகள் பற்றி, புலிகள் ஏன் காப்பாற்றணும், புலிகள் வாழ்க்கை என்னன்றதை ரொம்ப அருமையாக நம்ம விளக்கினார். ஒரு புலிகள் காப்பகத்தினுடைய வந்த நோக்கம் நிறைவேறி இருக்கிறது. எல்லோர் சார்பாகவும் திரு முருகன் அவர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you sir.
கேளுங்க.
இந்த மாதிரி சத்தமே காட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. ஓகே, இங்கே நம்ம மட்டும் உயிரினங்கள் கிடையாது. நான் சொன்னேன் இல்லையா, சின்ன சத்தம் கூடி டைகருக்கு பிடிக்காது. அதனால் நம்ம எதுவுமே பண்ண வேண்டியது இல்லைன்னு மட்டும் இல்லை, இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் ப்ராப்ளம் தான். ஓகே, கிளாப்ஸ் மனசுக்குள்ளே இருக்கணும், வெளியே இருக்கக்கூடாது. Thank you.